மதுஹபுகளை பின்பற்றுவதில் ஒரு பாமரனுடைய நிலைப்பாடு என்ன என்கிற அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்குது. இந்த கேள்வி கேட்கப்படுறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா, பொதுவாக எங்களுடைய நாட்டிலும் சரி ஷாஃபி மதுஹபின் அடிப்படையில் தான் ஃபிக்ஹ் விஷயங்கள் அணுக வேண்டும் எங்களோட நிலைப்பாடு இருக்குது. இந்த நிலைப்பாட்டை நம்ம ஒரு அடிப்படை கொள்கையாக எடுப்போம் என்று சொன்னால், இந்த ஒரு மதுஹபை முழுமையாக சார்ந்திருக்க வேண்டும் என்கிற ஒரு கொள்கையை நம்ம எடுக்கும்போது அது வழிகேட்டுக்கு போறதுக்கு முடிவு வழிகேடாகுது. மசாயில் பிரச்சனை வழிகேடாக இல்லைன்னு சொன்னாலும் நாம் பின்பற்றுவது சாவி மதுஹபை, நாம் பின்பற்றுவது ஹனஃபி மதுஹப் இருக்கும்போது அது வழிகேட்டுக்கான ஒரு பேச உருவாக்குது. இது ஒரு அறிஞர் ஒருவர் மார்க்கத்தை படிக்கிறார் அல்லது மார்க்கத்தை செயல்படுறார், இவருக்கு மதுஹபு துணையாக இருக்கும் எப்படின்னு கேட்டா, உதாரணமா நம்ம தொழ போறோம், தொழுகையினுடைய பரலுகள் என்ன என்ன, இதை நாங்க குர்ஆன்ல வந்திருக்கக்கூடிய வசனங்களை எல்லாம் தேடி, ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய ஹதீஸ்களை எல்லாம் தேடி எடுத்து இன்னென்ன தான் தொழுகையினுடைய பரலுகள் என்று எங்களால் முடிவு செய்யறதுங்கிறது எல்லாருக்கும் லேசானது கிடையாது. வேண்டாம், நான் படித்தவங்க குர்ஆன் ஹதீஸோட தொடர்பான உலமாக்கள் மட்டும் செய்யலாம். மதுஹபுகளை இதை லேசாக்கி தந்திருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னா, முதலாவது நியத்து, ரெண்டாவது தக்பீரத்துல் இஹ்ராம் என்று ஒரு லிஸ்ட்டை போட்டு அப்படியே சுருக்கமாக தந்திருப்பாங்க. இது ஒருவனுக்கு மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு இலகுபடுத்துறதுக்கான ஒரு வழி. இந்த இலகுபடுத்தல் வழியை ஒருவன் படித்துக் கொள்வதற்காக அவன் இருக்கக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதுஹபுடைய சட்டத்தை வச்சு அவன் ஃபாலோ பண்றான்னு சொல்லி சொன்னா குற்றம் இல்லை. எதுவரையும் குற்றம் இல்லைண்டா, அதில் இருக்கக்கூடிய ஒரு கருத்து நேரா சுன்னாவுக்கு முரண்படுகிறது, ஒரு இமாம் சொன்ன கருத்து ரசூல்லா சொன்னதுக்கு மாற்றமா இருக்குது என்று தெரிஞ்சால் அதை விட்டுறது என்கிற நிலைப்பாட்டோடு இருப்பாருன்னு சொல்லி சொன்னா பிழை இல்லை. ஆனா அவர் படிக்கிறாரு, அதுல உதாரணமாக ஒழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள், சாவி மதுஹபுடைய சட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா ஒழுவை முறிக்கக்கூடிய காரியங்களில் ஒட்டகரைச்சி சாப்பிடுறதில் இருக்காது. ஒட்டகரைச்சி சாப்பிட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு ஒளி செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், அதை அவங்க சொல்லாம இருந்திருக்கலாம். இப்ப நான் ஒளி செய்யக்கூடிய காரியங்களை பார்க்கிறேன், ஒழுவை முறிக்கக்கூடிய காரியங்களை பார்க்கிறேன், ஒட்டகரைச்சி சாப்பிட்டா ஒழு முறிவுங்கிறது இல்லை. அதுல ஒரு ஆள் நான் இப்ப சாமி மதுகப்பு அடிப்படையில நான் மார்க்கத்தை பின்பற்றிட்டு போறேன், எனக்கு அதுதான் லேசா இருக்குதுன்னு நான் பின்பற்றிட்டு போறேன். ஒருவர் வந்து சொல்றாரு, நீ ஒளி செஞ்சால் அதுக்கப்புறம் ஒட்டகரைச்சி சாப்பிட்டா நாங்க மீண்டும் ஒளி செய்யணும், இதுக்கு இப்படி ஹதீஸ் வந்திருக்குது என்று சொல்றார். அப்ப நான் சொல்றேன், இல்லை எங்கட மதுகப்புல அது சொல்லப்படலை, எனவே எனக்கு அதை ஏற்றுக்கொள்ளலான்னு சொன்னா இப்ப எனக்கு அந்த மதுகப்பை பின்பற்றுறதுங்கிறது வழிகேடாக அமையுது.
அப்ப ஒருவர் தனக்கு மார்க்கத்தை முழுமையாக படிச்சு முடிக்க முடியாது, சட்டங்களை கோர்த்து எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு மதுகபு சார்ந்த புத்தகத்துல சொல்லப்பட்டக்கூடிய சட்டத்தை படிச்சு செயல்படுறாரு. எப்ப அந்த அவர் சொன்ன கருத்து குர்ஆனுக்கோ சுன்னாவுக்கோ முரணாக தெரியுதோ அப்ப அதை விடுறதுங்கிற நிலைப்பாட்டில் இருப்பார்னு சொன்னா பிரச்சனை இல்லை. இதைத்தான் அவங்களும் சொன்னாங்க, இதா சஹல் ஹதீஸ் பக மதுஹபி, ஹதீஸ் சஹீஹா இருந்தா அதுதான் எங்களுடைய மதுஹபு, எங்களோட கருத்து அதுக்கு முரணா இருந்தா தூக்கி வீசுங்கன்னு சொன்னாங்க. இதை கூட சில நேரங்கள்ல மதுஹபை நியாயப்படுத்துறதா சிலர் விளங்கிக் கொள்ளலாம், திரும்ப மதுஹபை பின்பற்ற சொல்றாங்க. இதை நம்ம பிள்ளைன்னு சொல்லணும்னு சொன்னா ஒவ்வொருவரும் அவரவரே படிச்சு முடிவு செய்யணும். இப்ப நான் ஒரு பயான்ல ஒரு ஹதீஸ் ஒரு கேள்வியை கேட்கறீங்க, ஒரு பதிலை சொல்றேன், நீங்க நம்பிட்டு போறீங்கன்னு சொல்லி சொன்னா அதுவும் ஒரு வகையில பிழைங்கிற நிலைக்கு ஆகும். அப்ப நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா, ஒருவர் ஒரு செய்தியை நம்ம எங்களுக்கு ஒருவர் வழிகாட்டுறாரு, நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். எது வரைக்கும்னு சொன்னா அவர் சொல்றது குர்ஆனுக்கு சுன்னாவுக்கு முரண் தெரிஞ்சா அதை விட்டு விடுறது, குர்ஆன் சுன்னாவுடைய கருத்துக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிற நிலப்பாடு இருக்குமாக இருந்தால், அதாவது மதுஹபினுடைய அடிப்படையில ஒருவர் செயல்படுறதுங்கிறது பிழையாக இருக்காது. இந்த நிலை வர்ற வரை குர்ஆன் சுன்னாவுக்கு முரணா இருந்தாலும் நாங்கள் இதுல தான் இருப்போம், எங்களுக்கு ஒரு மதுஹபு தான், அந்த மதுஹபை தான் பின்பற்றுறது கட்டாயம் வந்தா அது மதுஹபு சார்ந்த வழிகட்ட போக்காக நம்ம இனம் காண வேண்டியிருக்கு.